வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினோராவது பயிற்சி. நேற்று வந்து நம்ம முந்தானத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் மார்க்கிங் பார்த்தோம். நம்ம எப்படி எப்படி ப்ளவுஸ் மார்க் பண்ணுறது, ஒரு கிளாத்தில் ஒன் மீட்டர் கிளாத்தில் அளவு ப்ளவுஸை வச்சு பேக் நெக்கு, அதே மாதிரி ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு இந்த சைடு இருக்குது. அதே மாதிரி ரெண்டு ஸ்லீவு கிட்ட நம்ம பார்த்தோம். இங்கிட்ட ஒரு ஸ்லீவு, இங்கிட்ட ஒரு ஸ்லீவ். இப்போ ஒரு டிசைனை எப்படி ட்ரேஸ் பண்ணி அதில் வந்து நம்ம எப்படி ப்ளவுஸில் வந்து அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேசிங் பேப்பர் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்குற யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, அதுக்கப்புறம் பின்ட்ரெஸ்ட் ஆப்பில் பார்க்குற காமனான டிசைன்ஸ் ஃபுல்லாக அதில் கவர் ஆயிரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அறுபது டிசைன் கிட்ட கவர் பண்ணியிருக்கேன். இதில் என்னென்னா உங்களுக்கு எந்த ஒரு டிசைன்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ட்ரேசிங் பேப்பரில் காமனான நெக்கு பார்த்தீங்க அப்படி பார்த்து நெக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹைட்டு வந்து உங்களுக்கு வந்து பார்ப்போம் ஒரு இதில் பார்த்தோம் அப்படின்னா எயிட் இன்ச் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ டென் இன்ச்சு ஹைட் இருந்துச்சு அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து த்ரீ அண்ட் ஆஃப் இருக்கும். நெக்கு வித்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ அண்ட் ஆஃப் இருக்கும். ப்ளவுஸ் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி டூ இல்லை தேர்ட்டி டூவில் இருந்து ஃபார்ட்டி எயிட்டுக்கு அபோவ் வர நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். நீங்கள் பேக் நெக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் ஸ்லீவுக்கும் இது வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது டிராயிங்கே வரைய தெரியாதவங்களுக்கு இந்த டிசைன் வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். பீகாக் டிசைனை நீங்கள் பார்க்குற காமனான டிசைன்ஸ் ஃபுல்லாக அதில் வரும். கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா அறுபது டிசைன் கிட்டே இருக்கும். நீங்கள் ஸ்லீவுக்கும் இதை மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி டிசைன்ஸே இருக்கும், எல்லாமே இருக்கும், உங்களுக்கு கவர் ஆயிரும். உங்களுக்கு இந்த மாதிரி புக்காகவே நான் ரெடி பண்ணியிருக்கேன், அதுவும் காட்டுறேன். இதே மாதிரி சின்ன யூனிக்குக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இதோட லென்த்து பார்த்தீங்க, நெக்கு வித்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு இன்ச்சு இருக்கும், ரெண்டரை இன்ச்சு இருக்கும் ஒரு பக்கம். இந்த நெக்குக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பீகாக் டிசைன் இதை நான் உங்களுக்கு புக்காகவே ரெடி பண்ணியிருக்கேன். இது ஃபுல்லாக ட்ரேசிங் பேப்பர் வரும். உங்களை நான் புக்காகவே ரெடி பண்ணியிருக்கேன், அதை காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் உங்களுக்கு புக்கு. இது சிம்பிள் டிசைன் மட்டும் வரும். இதில் வந்து நம்ம பார்க்குறோம், நம்ம அந்த இதில் பார்த்தோம்ல, ட்ரேசிங் பேப்பரில் பார்த்தோம்ல, அந்த டிசைன் தான் இதில் கவர் ஆயிரும். இதில் உங்களுக்கு ஏ த்ரீ ஷீட்டில் வரும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம் இந்த டிசைனை. இங்கிட்ட ஒரு டிசைன், அதே மாதிரி இங்கிட்ட ஒரு டிசைனை, இங்கிட்ட ஒரு டிசைன். இப்போ இதில் ஒரு டிசைனை செலக்ட் பண்ணி நம்ம வந்து ப்ளவுஸில் எப்படி ட்ரேஸ் பண்ணி எடுக்கிறது அது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். நம்ம அந்த ட்ரேசிங் பேப்பரில் பார்த்த எல்லா டிசைன்ஸுமே இதில் வந்துடும்.
இது வந்து நம்ம ஹைட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன மோட்டிவ் டிசைன்ஸும் வரும். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு பீகாக்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து நம்ம ஸ்லீவுக்கு பேக்குக்கெலாம் நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு வரும். இப்போ இதில் ஒரு டிசைனை வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த டிசைனை வந்து நம்ம எப்படி வந்து ட்ரேஸ் பண்ணி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டிசைனை வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளோட ப்ளவுஸில் நம்ம ஆல்ரெடி நம்ம இதை குறித்தோம் இல்லையா, அளவு ப்ளவுஸில் குறிச்சிருக்கோம். நம்ம வந்து இந்த இருக்கு. இதில் எப்படி ட்ரேஸ் பண்ணுற மெத்தட் பார்க்கலாம். இதோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது இன்ச்சு இருக்குது. நெக்கு வித்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு சிக்ஸ் இன்ச் இருக்குது. இதை மேட்ச் பண்ணி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ட்ரேசிங் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ட்ரேசிங் பேப்பரில் ட்ரேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ப்ளவுஸில் அப்ளை பண்ணணும். நம்மளோட நெக்கோட அளவு வந்து நம்ம ட்ரேஸ் பண்ணிக்கலாம். ஒன் சைடு மட்டும் நம்ம ட்ரேஸ் பண்ணாலே போதும். நம்ம அந்த ட்ரேசிங் பேப்பர் வரைச்சி வச்சோம் அப்படின்னா அந்த இதில் இருக்கிறது அப்படியே தெரியும் உங்களுக்கு. கிளாத்தில் இருக்கிறது அப்படியே தெரியும். வரைஞ்சிருக்கேன். இது வேறு இருக்குது. நெக்கு வித்து பார்த்தோம் அப்படின்னா த்ரீ இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ஹைட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நைன் இன்ச்சு கிட்ட இருக்கும். கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம புக்கில் எப்படி ட்ரேஸ் பண்ணி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டிசைன் தான் நான் எடுத்திருக்கேன். கரெக்டாக வைங்க. இந்த கர்வ் டிசைனை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த இடத்துல கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த வளைவு வர்றதை நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும். மேலே இருக்க அந்த லென்த்தை கனெக்ட் பண்ணக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா தான் கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து பீட்ஸ் ஒர்க் கொடுப்போம். நம்ம வந்து மூணு லைன் செயின் ஸ்டிச் கொடுப்போம். அதுக்கு இந்த லைன் போயிடும். ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இதுலேருந்து நம்ம ட்ரேஸ் பண்ணிடலாம். இப்போ ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த வளைவுக்கு நான் கரெக்டாக வச்சுருக்கேன். அப்போ இந்த கீழே அந்த அந்த ட்ரேசிங் பேப்பரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அச்சு கரெக்டாக விழுகுது. இதை அப்படியே ட்ரேஸ் பண்ணிடலாம். ஈஸியான மெத்தடு. ட்ராயிங்கே வரைய தெரியாதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணலாம். இந்த tracing book எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த வளைவு வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து ட்ரேஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் இருக்க டிசைனை வந்து நம்ம சேமாக வந்து ட்ரேஸ் பண்ணி எடுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ப்ளவுஸில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். இன்னொரு மெத்தட் சொல்லி கொடுத்துறேன். இப்போ மேலே வந்து கேப் இருக்குது, இன்னும் நம்ம டிசைன் வரைய வேண்டியது இருக்குது. இதை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தூரம் வேணுமோ நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக வச்சுக்கோங்க. அந்த டிசைனுக்கு மேலே வச்சுட்டிங்க அப்படின்னா மேலே அந்த டிராயிங் தெரியும். இந்த பேப்பர் இந்த மாதிரி கீழே எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே நம்ம வரைஞ்சிடலாம். மேலே உள்ளதான் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டே ரெண்டு கொடி மட்டும் கொடி மட்டும் தான் வருது. அந்த கொடி டிசைனை நம்ம அப்படியே வரைஞ்சிடலாம். எந்த ஒரு டிசைனாலும் ஓகே தான். இப்போ ஒரு ஃப்ளவர் வருது அப்படின்னா கீழே வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ட்ரேஸ் பண்ணியாச்சு. இந்த டிசைனை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து ப்ளவுஸில் அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். இப்போ நம்ம பேக்கை வச்சு ஸ்லீவுக்கும் எடுத்துக்கலாம். ஸ்லீவுக்கும் எடுத்துக்கலாம். பின்னாடியும் தெரியும் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இதில் பார்த்தீங்க அப்படின்னா பேக்கும் தெரியும், ஃப்ரண்ட்டும் தெரியும். இப்போ tracing புக்கை நான் தனியாக வச்சிட்றேன். இப்போ கீழே கார்பன் சீட் இருக்குது, அதை கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த ட்ரேசிங் பேப்பரை கரெக்டாக வச்சுருக்கேன். இதுக்கடியில் நம்ம வந்து கார்பன் சீட் வச்சுக்கலாம். அப்படியே நீங்கள் கீழே கார்பன் சீட் வச்சு நீங்கள் அப்படியே அழுத்தி வரைஞ்சிடலாம். ஈஸியான மெத்தடு. திருப்பி இன்னொரு தடவை வரையணும். ரெண்டு தடவை வரைகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு லைன் போட்டு அந்த லைன் போட்டுருங்க. அப்புறம் இங்கேருந்து நீங்கள் ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். திருப்பி பென்லேயே நான் பண்ணுறேன். கீழே கரெக்டாக விழுந்திருக்கா, அச்சு விழுந்திருக்கா நீங்கள் பின்னாடி பாருங்கள். அழகாக விழுந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ ஒரு பக்கம் வந்து கிடச்சிருச்சு. நம்ம ப்ளவுஸில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் கிடச்சிருச்சு. அதே மாதிரி இந்த சைடு நம்ம விழுகணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓகே இது கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே வெயிட் வச்சுக்கோங்க. கீழே கார்பன் சீட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே, வச்சாச்சு. இப்போ நீங்கள் ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நகட்டாமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நெக்கு அந்த லைன் வரைஞ்சிக்கோங்க. இப்போ நான் இங்கேருந்து ட்ரேஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். இப்போ அந்த பக்கம் விழுந்துருச்சான்னு நீங்கள் அப்படியே நீங்கள் தூக்கி பார்க்கலாம். எல்லாமே கரெக்டாக விழுந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ லைன் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா லைன் போட்டுக்கோங்க. இப்போ ப்ளவுஸ் பேக் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த இடத்துல கேப் இருக்குது, நம்மளாம் ஒரு டிசைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கொடி டிசைன் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு லீஃப் கூட போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்துச்சு அப்படின்னா நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் ஒரு சின்ன ஒரு கொடி இந்த மாதிரி இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். அவ்வளோதான். பேக் வந்து கம்ப்ளீட்டாக பேக் வந்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து இந்த பேக்கை வச்சு எப்படி ஃப்ரண்ட்டை வந்து எப்படி நம்ம வந்து ட்ரேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஆல்ரெடி ஃப்ரண்ட்டுக்கு இந்த இருக்க நம்ம வலது பக்கம் இருக்கிற மாதிரி நெக்கு மட்டும் வலது பக்கம் இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் பென்சிலில் நல்லா சாப்பீஸில் நல்லா டார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு வாட்டி நீங்கள் அடுத்த நெக்குக்கு ஒரு கால் இன்ச்சுக்கு ஆஃப் இன்ச்சுனாலும் வைங்க கேப்பு. ஏன்னா த்ரீ லைன் நாலு லைன் கொடுக்கணும் செயின் ஸ்டிச்சு. இப்போ இந்த இதை வச்சு நம்ம எப்படி வந்து ட்ரேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அச்சு தெரியுதா? கீழே இருக்க அச்சு கரெக்டாக விழுகுது. அந்த சாப்பீஸில் வரைஞ்சி வரைஞ்சிருக்க வந்து ட்ரேசிங் பேப்பரில் தெரியுது. எது வரை இருக்குது அப்படின்னா இது வரை இருக்குது. நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இது வரை இருக்குது. பெனில் மார்க் பண்ணி காட்டுறேன். இது வரை இருக்குது. நம்ம இதில் வர நெக்கு வந்து இவ்வளோ தான் வருது ஃப்ரண்ட்டுக்கு. அப்படியே நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். கீழே கார்பன் சீட் வச்சுக்கோங்க. இப்போ நான் வரைய ஆரம்பிக்கிறேன். இது வரை வரைஞ்சாலே போதும். இது வரை வரைஞ்சாலே போதும். எதுக்கு மேலே வரைய வேண்டாம். ஏன்னா நெக்கு வந்து உங்களுக்கு ஹைட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அண்ட் ஆஃப் தான் இருக்குது. அதுக்கு ஏற்றாப்புல நான் வரைஞ்சிக்கிறேன். இப்போ நம்ம ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
நீங்கள் அது மேலேயே தான் நீங்கள் பண்ண போகிறீங்க, அதனால் கொஞ்சம் லைட்டாகவே போட்டாலே போதும். பேக் நெக்கை வச்சே நம்ம வந்து ஃப்ரண்ட்டுக்கும் எடுத்துடலாம். இந்த லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அது வர வரைஞ்சாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் வரைய வேண்டாம். ரெண்டு லீஃப் இல்லை லீஃபோட முடிஞ்சிடும். டாட் மட்டும் வச்சுருங்க. இப்போது இந்த இதை எடுத்துகிட்டு நீங்கள் அச்சு விழுந்துருச்சான்னு ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துருங்க. அழகாக விழுந்துருச்சு. ஃப்ரண்ட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. பேக் நெக்கை வச்சு நம்ம வந்து ஃப்ரண்ட்டுக்கு எடுத்துடலாம். அடுத்து ஸ்லீவு, ஆல்ரெடி ரெண்டு ஸ்லீவ் இருக்குது. இதே நல்லா நீங்கள் சாப்பீஸில் டார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இது வர ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா நெக் ஸ்லீவ் ரவுண்டு வந்து இதுலேருந்து இது வர லைன் போட்டுக்கோங்க. நம்ம இதோடய முடிச்சிடலாம். ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு முன்னாடியே முடிச்சிடலாம். ஏன்னா இங்கே வந்து நம்ம வந்து மிஷினில் தையலில் மிஷினில் அடிக்கும்போது உங்களுக்கு வந்து பீடு வந்து அடியாகும். அதனால் எனக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு முன்னாடியே முடிச்சிருங்க. ரெண்டு சைடும் அரை இன்ச்சுக்கு முன்னாடியே முடிச்சிருங்க. அடுத்து ஒரு லைன் போட்டுக்கிறேன். நல்லா டார்க்காக போட்டுக்கோங்க, அப்போ தான் ட்ரேசிங் பேப்பரில் தெரியும். சாப்பீஸில் போடுங்க. ஒயிட் பென்சிலில் போட்டிங்க அப்படின்னா அழிக்க முடியாது. இந்த மாதிரி சாப்பீஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நான் ட்ரேசிங் பேப்பர் எடுத்துக்கிறேன். இதே டிசைனை வந்து நம்ம வந்து இங்கே வச்சு நம்ம அப்படியே எடுத்துடலாம். சென்டர் பார்ட் எது வர வருதுன்னு பார்த்துக்கோங்க. ஸ்லீவ் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு இன்ச்சு இருக்குது. அப்போ வந்து நான் ஆறரை இன்ச்சு சென்டர் பார்ட் வந்து ஆறரை இன்ச்சு. இப்போ ஆறரை இன்ச்சு வர நான் பாதி வர டிசைன் எடுக்கிறேன் எடுக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த சைடு பாதி எடுக்கலாம். இது வர லைன் தெரியுது. இப்போ ட்ரேசிங் பேப்பரை வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். இது வரை தான் நம்ம முடிக்க போகிறோம். ஓகே, லைன் போட்டுக்கோங்க. ட்ரேசிங் அந்த ப்ளவுஸில் வரைஞ்சது ட்ரேசிங் பேப்பரில் தெரியுது. அப்போ அது வரை நம்ம வரைஞ்சாலே போதும். இதிலிருந்து இது வரை இந்த லைன் வர இப்போ வரைய ஆரம்பிக்கலாம்.
அவ்வளோதான், இது வரை வரைஞ்சாச்சு. டாட் வச்சுக்கோங்க. இது வரை டாட் வச்சாலே போதும். இப்போ நான் எடுத்துடுறேன். ஒரு பக்கம் விழுந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த கொடி மட்டும் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இது கிடையாது, இது கிடையாது, இந்த இது கிடையாது. இது வரை போட்டாலே போதும். இந்த லைன் போட்டிருக்கோம்ல, இது வரை போ இருந்தாலே போதும். டிசைன் வந்து இது வரை தான் வரும். நம்ம ரெடி அளவு இங்கே இருக்குது. நம்ம அரை இன்ச்சுக்கு முன்னாடி நிப்பாட்டிடுவோம். இப்போ ஒரு பக்கம் ஸ்லீவுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இன்னொரு ஸ்லீவுக்கு நீங்கள் ட்ரேசிங் பேப்பரை அப்படியே திருப்பிக்கோங்க. இந்த லைன் மேலே வச்சு நீங்கள் அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி தான் இது வரை இருந்தாலே போதும். இந்த வரை கிராஸ் லைன் இங்கே போகுது, இது வரை இருந்தாலே போதும். இப்போ நம்ம கீழே கார்பன் சீட்டை வச்சு அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா ட்ரேஸ் பண்ணுறதே கொஞ்சம் டைம் எடுக்கும். டைம் எடுத்து நீங்கள் பண்ணாதான் நம்ம வந்து ப்ளவுஸில் மாட்ட முடியும், ஃப்ரேமில் மாட்ட முடியும். இப்போ நீங்கள் அப்படியே ட்ரேஸ் பண்ணி மா பண்ணிடலாம். ஃப்ரேமில் வந்து மாட்டிட்டு நம்ம வந்து இது பண்ண முடியும். இப்போ நம்ம எடுத்து காட்டலாம். ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, எல்லாமே கரெக்டாக விழுந்துருச்சு. அவ்வளோதான். ஒரு பக்கம் வந்து நம்ம எடுத்தாச்சு. வேணும்னா நீங்கள் சாப்பீஸில் உள்ளதை அதை அழிச்சிக்கலாம். டார்க்காக பண்ணதை நம்ம அழிச்சிக்கலாம். அழிச்சா போயிடும். இப்போ ஒரு பக்கம் ட்ரேசிங் விழுந்துருச்சு. கைக்கு வந்து நம்ம ஸ்லீவுக்கு பார்டர் எடுத்தாச்சு. அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவுக்கு எடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இதை வச்சே நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ரெண்டு ஸ்லீவும் மடித்து வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் இங்கிட்ட ஒரு ஸ்லீவ் இருக்குது, அதே மாதிரி இங்கிட்ட ஒரு ஸ்லீவ் இருக்குது. ஒரு ஸ்லீவுக்கு தான் நம்ம ட்ரேஸ் பண்ணியிருக்கோம். இதை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கை நம்ம மடித்து வச்சுருக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஸ்லீவ் கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் கார்பன் சீட்டை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு கரெக்டாக நீங்கள் ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு ஸ்லீவும் கரெக்டாக ஒரு வாட்டி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குது. இந்த கீழே பார்டரும் இதுவும் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. லைன் வந்து கரெக்டாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த சைடும் லைன் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம அப்படியே வரைய ஆரம்பிச்சிடலாம். பென்சிலில் அந்த கிளாத்து மேலே நீங்கள் அந்த டிராயிங்கை வரையணும்.
லைட்டாக வரைங்க, கொஞ்சம் அழுத்தி வரைங்க. ஏன்னா கீழே அச்சு விழுகணும், அதனால் கொஞ்சம் அழுத்தி வரைங்க. லைட்டாக தெரிஞ்சால் போதும். நம்ம கார்பன் சீட்டில் மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அழிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம இது இருக்குல்லையா, அழிக்கிறதுக்கு வந்து நீங்கள் சானிடைசர் இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் லைட்டாக பஞ்சில் வச்சு டிப் பண்ணி நீங்கள் அழிச்சிங்கன்னா போயிடும். ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு பண்ணும்போது நம்ம மிஸ்டேக் இல்லாமல் பண்ணிடணும். இப்போ எல்லாமே ட்ரேஸ் பண்ணியாச்சு. நீங்கள் அப்படியே பின்னாடி கப் பார்க்கலாம், இந்த தெரு விழுந்துருச்சு. ஓகே, இன்னொரு ஸ்லீவுக்கு வந்து அழகாக கிடச்சிருச்சு. இப்போ நான் கார்பன் சீட்டை எடுத்துடுறேன். இப்போ ரெண்டு ஸ்லீவை நான் விரித்து காட்டிடுறேன். நம்ம இந்த சைடு போட்டது இந்த சைடு விழுந்துருச்சு. அதே மாதிரி லைன் பார்த்திங்க அப்படின்னா கீழே ஒரு லைன் வரும், மேலே ஒரு லைன், ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு லைன் வரும். அவ்வளோதான். ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு முன்னாடியே முடிச்சிருவோம் ஸ்லீவு. அவ்வளோதான். நம்ம ப்ளவுஸ் ஃபுல்லாமே ட்ரேஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு டிசைனை வச்சு நம்ம tracing புக்கில் வச்சு ஒரு நெக்கு வச்சு பேக் நெக்கு வச்சு நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக்கு ஸ்லீவ் எல்லாமே எடுத்தாச்சு. அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவுக்கு நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஃப்ரண்ட்டுக்கும் நம்ம ட்ரேஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பேக்குக்கும் நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பேக்கை தான் நம்ம முடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரேம் எடுத்துக்கலாம். கீழே வந்து ரவுண்டு ரிங் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு பேக் பார்ட்டை முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டு ஸ்லீவு எல்லாமே நம்ம பண்ணிடலாம். இதில் வந்து ஃபுல்லாக ஒரு பேக் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலாம். அப்போ கம்ப்ளீட் பண்ணிடலாம் எயிட்டீன் இன்ச்சு ஃப்ரேமில். ஓகே, கரெக்டாக வச்சுக்கோங்க. அந்த ரிங்கு தெரியுதா? இதுக்கு மேலே ஒரு புட்டாஸும் வச்சு முடிச்சிடலாம். ஒரு பேக் பார்ட் ஃபுல்லாக முடிச்சிடலாம். இதுக்கு மேலே நீங்கள் ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா டைட் பண்ணிடுங்க. ஆமாம் பண்ணுங்கள். இந்த சைடு பிடிச்சிக்கோங்க. பொறுமையாக கிளாத் வந்து இழுக்கணும். ரொம்ப ஃபோர்ஸாக இழுத்துற வேண்டாம், கிளாத் வந்து டேமேஜ் ஆயிரும். பொறுமையாக இழுங்க. அவ்வளோதான். இன்னொரு தடவை ஸ்க்ரூ நல்லா டைட் பண்ணிடுங்க. இந்த நட்டு வந்து டைட்டாக தான் இருக்கும். நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ டைட் பண்ணி வச்சுருங்க.
இன்னும் ஒன் டைம் ஒரு த்ரீ டைம் நல்லா டைட் பண்ணி வச்சுருங்க. இங்கே சுற்றி சுற்றி நல்லா டைட் பண்ணி வச்சுக்கலாம். கிளாத்தை நல்லா டைட் பண்ணி வச்சுட்டு ஸ்க்ரூவே நல்லா டைட் பண்ணிடலாம். அவ்வளோதான். லாஸ்ட் டைம் அதே மாதிரி அந்த ரிங்கை சுற்றி நல்லா டைட் வச்சிருங்க. போதும். இந்த அளவுக்கு ட்ரம் அடிக்கிற மாதிரி சவுண்ட் இருந்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாளைக்கு இந்த ப்ளவுஸில் அந்த டிசைன் வந்து எப்படி கம்ப்ளீட்டாக முடிக்கிறது, பேக்கை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிக்கிறது நாளைக்கு கிளாஸில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எப்படி ட்ரேஸ் பண்ணுற மெத்தட் பார்த்தோம். tracing book உங்களுக்கு டீட்டெயில் காமிக்கிறேன். உங்களுக்கு சிம்பிள் டிசைன், இதோட ரேட்டும் சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபது டிசைன் கிட்டே இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா அறுபது டிசைன் கிட்டே இருக்கும். நீங்கள் பிளாக்குக்கும் ஸ்லீவுக்கும் போட்டுக்கலாம், மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் ட்ரேசிங் பேப்பரில் ட்ரேஸ் பண்ணிட்டு தான் நம்ம பண்ண முடியும். இதே டிசைனை நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டுக்கலாம். நிறைய டிசைன்ஸ் இருக்கும், அறுபது டிசைன்ஸ் கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரைடல் டிசைனுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த அந்த புக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு டிசைன்ஸ் கிட்டே இருக்கும். எல்போ லென்த்து வர இருக்கும், ஸ்லீவ் டிசைன் மட்டும் இருக்கும், ஒன் சைடு இருக்கிற மாதிரி இருக்கும். இதோட லென்த்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பத்து இன்ச்சு இருக்கும். அதே மாதிரி ஸ்லீவ் ரவுண்டு வந்து சிக்ஸ் இன்ச்சு கிட்டே இருக்கும். நீங்கள் தேர்ட்டி டூ சைஸ்லேருந்து ஃபார்ட்டி எயிட்டுக்கு அபோவ் வர அந்த ஸ்லீவ் டிசைன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் நீங்கள் பார்க்குற யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கில் பார்க்குற காமனான டிசைன்ஸ் ஃபுல்லாக அதில் கவர் ஆயிரும். ஒன் சைடு மட்டும்தான் வரும். இதுவும் அதே மாதிரி தான் tracing பேப்பரில் நீங்கள் வந்து ட்ரேஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளவுஸில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். செக்குடு பேட்டர்னு, அதே மாதிரி பல்லாக்கு டிசைனு எல்லாமே இருக்கும், இதில் கவர் ஆயிரும். கொடி design, flower design, peacock design, இவ்வளோதான். உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் டிசைன்ஸ் கிட்டே இருக்கும். வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த இந்த புக்கு பார்த்தீங்க, ப்ரைடல் டிசைன் புக்கு பார்த்தீங்க, ஸ்லீவுக்கு மட்டும் வரும். இது வந்து நானூற்றி ஐம்பது வரும். இது வந்து முந்நூற்றி எண்பது வரும். சிம்பிள் டிசைன் அறுபது டிசைன் கிட்டே இருக்கும். இது முந்நூற்றி எண்பது ப்ளஸ் ஷிப்பிங்கோட வரும். உங்களுக்கு வந்து இது வந்து ரெண்டையும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் நெக்குக்கும் எடுத்துக்கலாம். நெக்குக்கு எடுத்துக்கிட்டு ஸ்லீவுக்கு இந்த டிசைனை நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். காமனாக தான் இருக்கும். எந்த டிசைனாலும் நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவுக்கும் நீங்கள் பேக் நெக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். இந்த புக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, இதோட நம்ம கிளாஸ் முடிச்சுக்கலாம்.
நாளைக்கு நம்ம ஃப்ரேமில் மாட்டியிருக்கோம்ல அந்த டிசைன் வந்து எப்படி பண்ணுறது நாளைக்கு பார்க்கலாம். Thank you.